ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு இந்த வாரம் என்ன நடக்கலாம் பார்க்கலாம் வாங்க. கரெக்டாக நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா முத்தழகு பெண் குழந்தை பிறந்ததை எடுத்து கொண்டுட்டு போக போகிறாங்க. இந்த பக்கத்து இன்னொரு வாசல் வச்சுருக்காங்களாம் ஆப்ரேஷன் தேட்டருக்கு. அந்த வாசல் வழியாக அஞ்சலியும் ரெஜினாவும் அந்த திருடுன ஆண் குழந்தையோட உள்ளுக்க வராங்க. எவ்வளோ ஈஸியாக திறந்து வச்சுருக்காங்க. அடுத்த ஆள் வர்றாங்க போகிறாங்க. எலி வரும் பாருங்க, அது எப்படி பூட்டி வச்சாலும் உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்து ஏதாவது திருடும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அஞ்சலிக்கும் எலின்னு பேர் வச்சுருக்கலாம் ரெஜினாவுக்கும். உள்ளுக்க வந்த கையோட என்னது பெண் குழந்தை பிறந்திருக்கா, ஐயோ அழகா இருக்கே அப்படின்ட்டு டக்குன்னு இவ என்ன பண்ணுறாங்க, வயிற்றுல இருக்க பல தலகாணியை தூக்கி அங்கிட்டு போட்டுட்டு அஞ்சலி அந்த குழந்தைய பிடுங்குறாங்க. டாக்டர் அம்மா பே பேன்னு பேந்த பேந்த முழிக்குது. அந்த குழந்தைய வாங்கிக்கிறாங்க. இனிமே இதுதான் என்னோட குழந்தை, அம்மா அந்த குழந்தைய நீ குடுமா டாக்டர்கிட்ட அப்படின்னு சொன்னோன்னே கொண்டு வந்த ஆண் குழந்தைய டாக்டர் கையில் திணிக்கிறாங்க. ஒன்றுமே டாக்டர் பேச விடலை. இவங்க ரெண்டு பேருமே தான் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அஞ்சலி பண்ணுறீங்க, என்ன ரெஜினா பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க டாக்டரு. டாக்டரே சும்மா இருக்கணும், இனிமே பூமியும் இந்த குழந்தையும் எனக்கு தான், இந்த குழந்தை இனிமே என்னோட குழந்தை. டே பாப்பா, நீ வந்து உன்னோட அம்மான்னு என்னத்தான் சொல்லணும், நான் தான் உன்னோட அம்மா, உன்னை இனிமே நான் தான் பார்க்க போகிறேன், பேச்சியம்மாவே எனக்கு நீ வந்து பிறந்திருக்க அப்படின்னு சொல்லி அஞ்சலி அந்த குழந்தைய கொஞ்சுது. ரெஜினா மறந்துட்டு எங்கே இரு, குழந்தைய கொண்டு போய் முத்தழகு பக்கத்தில் போடு, இல்லைன்னா வெளியில் கொண்டு போய் சொல்லு உனக்கு ஆண் குழந்தை தான் பிறந்திருக்குன்னு அப்படிங்கிறாங்க. வேற வழியே இல்லாமல் தவிக்கிறாங்க. இந்த ஒரு சாதாரண ஒரு ரிப்போர்ட்டை மாற்றிட்டாங்க. அதுக்காக அந்த டாக்டர் அம்மா இவ்வளவா பயப்படுவாங்க? வேற வழியே இல்லாமல் வெளியில் போகிறாங்க. பம்மி பம்மிக்கிட்டு பூனைக்குட்டி மாதிரி வெளியில் பேச்சியம்மா பூமி எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. குழந்தைய கொண்டு போகிறாங்க. சந்தோஷமா பூமி பார்க்குறாங்க. அந்த டாக்டர் அம்மா உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு பேச்சியம்மா முகம் அப்படியே டல் ஆகுது. பூமி முகமே ஒரு மாதிரி ஆகுது. உலக சரித்திரத்திலே ஆண் குழந்தைக்கு முகம் வாடுனது இப்போ தான் சொல்லலாம். ஏன்னு தெரியல, ஏன் தெரியலன்னு, குழந்தை வந்து அம்மன் குழந்தை பெண் குழந்தை தான் பிறக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால தான் ஆண் குழந்தைய கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறாங்க. ஆனாலும் பூமியை வந்து வெறுக்க போகிறதில்ல. அடுத்து என்ன, குழந்தைய வாங்கவே மாட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரெஜினா வர்றாங்க. பேச்சியம்மா வாரிசு என் பொண்ணு வயிற்றுல தான் பிறந்திருக்கு, இங்கே பாருங்க என் பொண்ணுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு அப்படிங்கிறாங்க. என்னமோ சொல்லுவாங்க, மாங்காய் கடிக்கலை, சாம்பை திங்கலை, வயிறு சுமக்கலை, ஆனாலும் அழகான லட்டு குழந்தையா பெற்று எடுத்துட்டு கொண்டாந்து காமிக்கிறாங்க. என்னங்கடா பூ ஒரு பூ ஒரு முழம் பூ சுத்துங்க, ஒரு லாரி பூவை காதில் வச்சு சுத்துறாங்க. முத்தழகு பார்க்கவே கடுப்பாக வருதுன்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் இப்போ என்ன மயக்கத்தில் இருக்கிற முத்தழகுக்கு உண்மை தெரியும். என்ன டாக்டர் சொன்னது ஆள் நிலையில் இருந்தாலும் தெரியும், எனக்கு பெண் குழந்தை தான் பிறந்துச்சுன்னு டாக்டர் அம்மா சொன்னாங்க அப்படின்னு அடித்து சொல்லுவாங்க பாருங்களேன். கண்டிப்பாக இதுதான் நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். கூத்துகள் இன்னும் நிறையா நடக்க போகுது. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் பூமியோட குழந்தை தான் வரும். அப்படியே இன்னும் கொஞ்ச நாளைக்கு இழுத்தடிக்க போகிறாங்க இந்த கதையை. கடுப்பு தான் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.